நம்முடைய கைகளிலேயே சிறந்த கை எது? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் திருப்பெயரால் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்க. தர்மங்கள் பற்றி இஸ்லாம் நிறைய விஷயங்களை வலியுறுத்தி சொல்லுது. முதல்ல தர்மம் நம்ம செஞ்சோன்னு சொன்னா நம்முடைய செல்வம் குறைந்து போயிருமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா ஒருபோதும் குறையாது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, லா துஇ ஃபயுஇயல்லாஹு அலைஹி, உங்களால முடிந்த அளவுக்கு நீங்க தர்மம் செய்யுங்க. ஏன்னு சொன்னா நம்ம தர்மம் செய்யாம நம்ம தடுத்து வச்சுக்கிட்டோம்னு சொன்னா அல்லாஹ் அவனுடைய அருளை நமக்கு தராம தடுத்து வச்சிருவான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் தர்மங்கள்லே மகத்தான தர்மம் எது தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 விஷயங்களை மென்ஷன் பண்ணி சொல்றாங்க. நீங்க உடல் நலம் உள்ளவராகவும் உங்களுக்கு பண தேவை இருக்கக்கூடிய சூழ்நிலையும், இன்னும் நமக்கு செல்வம் குறைஞ்சு போயிருமோ அப்படிங்கிற ஒருவேளை நமக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அந்த ஒரு எண்ணம் வரும். இந்த வறுமைக்கு அஞ்சி செல்வம் நமக்கும் வேணுமே அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்போட அந்த எண்ணத்தோட நம்ம மற்றவங்களுக்கும் சதக்கா செய்யணும், தர்மம் செய்யணும், அந்த நன்மை அடையணும் அப்படிங்கிற அடிப்படையில் யார் தர்மம் செய்யறாங்களோ அதுதான் மகத்தான தர்மம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சிறந்த தர்மம் எது அப்படின்னு சொன்னா நமக்கு தேவை போக எது எஞ்சிருக்கோ அதை நம்முடைய உறவினர்களிடமிருந்து நம்ம அந்த தர்மத்தை கொடுக்கணும். அதற்கு 2 மடங்கு நன்மை கிடைப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்னும் இந்த தலைப்பின் அடிப்படையில் எந்த கை சிறந்த கை அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயங்களை சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்யறாங்க. அதுல அவங்க தர்மத்தை பத்தி, அதோடு சேர்த்து சுயமரியாதை, இன்னும் யாசகம், இதை பற்றி மூன்றும் ஒண்ணுக்கொன்று சம்மந்தப்பட்டது. தர்மம் செய்வதற்கு மார்க்கம் வலியுறுத்தி இருந்தாலும் நமக்கு தேவை இருந்தா மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும், மற்றவங்கள்ட்ட போய் யாசகம் கேட்கணும். சுயமரியாதையை விட்டுட்டு போய் மற்றவங்கள்ட்ட என்ன பண்ணக்கூடாது, யாசகம் கேட்கக்கூடாது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் யதுல் உல்யா ஹைருன் மினல் யதில் சுஃப்லா, உயர்ந்த கை தான் சிறந்த கை அப்படின்னு சொல்றாங்க.